எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. உடல் சூடு இது ஒரு பெரிய பிரச்சனைங்க. என்னோடய பேஷண்ட்ஸும் சரி, தெரிஞ்சவங்க எல்லாருமே டாக்டர் என்ன உடம்பு சூடு அதிகமாக இருக்குது, இதை எப்படி குறைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக தண்ணி என்ன தான் நிறைய குடித்தாலும் உடல் சூடு மட்டும் போகவே மாட்டேங்குது அப்படின்னு. நமக்கு வரக்கூடிய காய்ச்சலுக்கும் உடல் சூடுக்கும் வித்தியாசம் இருக்குது. காய்ச்சல் வேறு, உடல் சூடு வேறு. இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நான் சொன்ன உணவு வகைகளை சாப்பிட்டு வரும்போது உடல் சூடு அப்படியே குறைஞ்சி போயிடும். உங்களுக்கு உடல் சூடு இருக்குதா? அப்படி இருந்தால் எத்தனை நாளாக அந்த பிரச்சனை இருக்குது? அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சத்து குறைபாட்டிற்கும் உடல் சூட்டுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு மருத்துவராக அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் சொல்கிற சத்துக்கள் நிறைந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடல் சூடெல்லாம் குறைஞ்சி நிம்மதியாக வாழலாம். பாடியே அப்படி கூலிங் ஆகிடும். அப்படிப்பட்ட சத்துக்கள் உணவுகள் என்னன்னு பார்த்துடலாமா? ஒரு ஐந்து வகையான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரேட்டிங் நியூட்ரிஷன். அப்படின்னா என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹைட்ரேட்டிங்னா என்னதுன்னா உடம்புல தண்ணி நிறைய தேவைப்படுதில்ல அது. நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா சத்துக்கள், அதாவது நம்ம உடம்பை கூல் பண்ணக்கூடிய நியூட்ரிஷன் நிறைந்த சத்துக்கள் தான் அது எப்படி நம்ம சொல்கிறோம். இதில் என்னென்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா sodium, potassium, magnesium, H two one சொல்லக்கூடிய வாட்டர், இதெல்லாம் தாங்க இந்த ஹைட்ரேட்டிங் நியூட்ரிஷன். சரி டாக்டர், இந்த சத்துக்கள் என்ன உணவுகள் இருக்க சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா, கோகனட் வாட்டர் இருக்கு இல்லையா, டெண்டர் கோகனட், நம்ம இளநீர், அதில் வாழைப்பழம், வெள்ளரிக்காய், தர்பூசணி, கீரை, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரிஷன்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் அதை நிறைய சாப்பிடுங்க, உடம்பை கூல் பண்ணுங்கள். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கூலிங் மினரல்ஸ்ன்னு நம்ம அதை சொல்லலாம். இதில் வந்து ரெண்டு விஷயம் வருது. ஒன்று கால்சியம், இன்னொன்று மெக்னீசியம். மெக்னீசியம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்பை துரிதப்படுத்தி உடம்பை கூல் பண்ணுதுங்க. ஏன்னா நரம்பு வழியாக தான் எல்லாமே கடத்தப்படும் இல்லையா, அதனால் இந்த வேலையை இது பண்ணுது. கால்சியம் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணுது. கால்சியம் பார்த்தீங்கன்னா பால் மட்டும் பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்துலேயும் இருக்குங்க. முட்டையோட வெள்ளைக்கரு, பேரிச்சம்பழத்தில் இருக்குது, பால், தயிர் எல்லாமே சாப்பிடுங்க, உங்களுக்கு கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கும். பச்சை காய்கறிகள், கீரைகள்லையும் கால்சியம் அதிகமாக இருக்குது. மெக்னீசியம் பார்த்திங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸு, கீரை, ஹோல் கிரைன்ஸ், இதிலெல்லாம் மெக்னீசியம் சத்து அதிகமாக இருக்குது. உடல் சூட்டை குறைக்கிறதுல தேவையான சத்தில் மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட். ஆன்டி ஆக்சிடென்ட் என்னென்னா, ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள தேவையில்லாத டாக்ஸின்ஸு, அழுக்கு எல்லாத்தையும் நம்ம அப்படி சொல்கிறோம். இதை தடுக்கக்கூடிய பொருள் பேர் தான் ஆன்டி ஆக்சிடென்ட். இதில் வைட்டமின்கள், ஃப்ளாவனாய்ட்ஸ், பாலிஃபினால் இதெல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ள பொருட்கள் தாங்க. இது போக வைட்டமின் சியும் இதில் அடங்கும். வைட்டமின் சி சத்துக்கள் நிறைந்த உணவுகள் எல்லாமே இதுக்கு பயன்படுதுங்க. கிரேப்ஸு, ஆரஞ்சு, லெமன், புதினா, nuts and seeds, avocado fruit எல்லாத்துலேயுமே ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கு. நாலாவது பார்த்தீங்கன்னா வாட்டர் ரிச் ஃபுட்ஸு, அதாவது ஃப்ரூட்ஸு. இதை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது உடம்பு அப்படியே கூலிங் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், தர்பூசணி, கீரை. வெள்ளரிக்காயில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் நீர் தான். அதேமாதிரி தர்பூசணிலையும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் நீர் தான். தர்பூசணியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜ் வாட்டர் தான் இருக்குது. இது இப்போ கீரையில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து மட்டும் இல்லாமல் நீர்ச்சத்தும் நிறைஞ்சிருக்கு. கடைசியாக அஞ்சாவது உடல் சூட்டை குறைக்கிற விஷயம் ஹெர்ப் அண்ட் ஸ்பைசஸ், அதாவது ஹெர்பல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களா அதெல்லாம். அதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா மின்ட் இருக்கு இல்லையா, அதான் நம்ம புதினா தாங்க. இதில் மென்தால் அதிகமாக இருக்கனால இது சூப்பராக செயல்படுது. கோரியாண்டர்னு சொல்லக்கூடிய மல்லி இலை இருக்கு இல்லையா, அதுவும் சூப்பர் தான். கத்தாழைன்னு சொல்லக்கூடிய ஆலோவேரா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. புதினா சட்னி, மல்லி இலை சட்னி இதெல்லாம் சாப்பிட்றே வாங்க. இப்போ நான் சொன்னது ஒரு ஐந்து விதமான சத்துக்கள். இது எந்த உணவுலேருந்து கிடைக்குது, இதை சாப்பிட்டு வரும்போது உடல் சூடு சூப்பராக குறையும். எந்த மருந்தும் மாத்திரையும் தேவையில்லை, பயமும் தேவையில்லை. அதனால் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உடல் சூடு அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்க. இதனால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் வரலாம். அதனால் நான் சொன்ன உணவுகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது முக்கியமான விஷயம் தானே. உங்கள் சுற்றி உள்ள ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.